வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அமைச்சரவைக் கூட்டம் பாராளுமன்றத்தில் ஆரம்பம். இலங்கை ரூபாவின் வீழ்ச்சி தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம். அரச வைத்தியசாலைகளின் தாதியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கை. சவுதி அரேபியாவுக்கான பிரித்தானியாவின் ஆயுத விற்பனையை நிறுத்துமாறு பிரித்தானிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் கோரிக்கை. ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்று விவாதிக்கப்பட்டது.
දෙදහස් පහළොවේ එක නවය සිට
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கை ரூபாவின் பெறுமதி அமெரிக்க டொலருடன் ஒப்பிடுகையில் பதினாறு தசம் ஆறு வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. அமெரிக்க டொலருடன் ஒப்பிடுகையில் இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்தமையால் இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி மாதம் முதல் இரண்டாயிரத்து பதினேழு நவம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் மத்திய அரசாங்கத்தின் வெளிநாட்டு கடன் தொகையில் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்து ஆறு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து நானூற்று முப்பத்தொன்பது ரூபாவால் அதிகரித்துள்ளது.
හාරසිය තිස් නවයකින් ඉහළ ගොස් ඇත.
එතුමා කිව්වා රුපියල්
எங்களுடைய ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்தமையால் மாத்திரம் மேலதிகமாக சுமார் ஆறு மில்லியன் ரூபாய் கடனை நாங்கள் சுமக்க நேரிட்டுள்ளதாக அவர் கூறுகின்றார். இவ்வாறு வீழ்ச்சியடைவதற்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் முறிகள் தொடர்பில் வைத்திருந்த நம்பிக்கையானது முறிகள் மோசடி இடம்பெற்றதை அடுத்து நம்பிக்கை அற்றுப்போயுள்ளதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா?
පිළිගන්නවද?
නැහැ, මම ඒක
நான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரூபாவின் பெறுமதி குறைவடைகின்றமையால் வெளிநாடுகளிலிருந்து கடன் பெற்றமையால் இயல்பாகவே கடன் பெறுமதி அதிகரிக்கின்றது. டொலர்களில் கடன் பெற்றுக்கொண்டால் இந்த பிரச்சனை ஏற்படத்தான் செய்யும்.
නේ ඇති වෙන.
බැඳුම් කර
முறி மோசடி தொடர்பில் முதலீட்டாளர்கள் நம்பிக்கை இழக்கப்படவில்லையாயின், அவ்வாறு இடம்பெறவில்லையாயின் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டளவில் நாம் முறிகளுக்கு வழங்குகின்ற வட்டி வீதம் அதிகரிப்பதற்கு நீங்கள் என்ன காரணம் கூறுகின்றீர்கள்?
දාහතරේ ඍජු විදේශ
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளிநாட்டு முதலீடுகள் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்களாகும். இது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டாகும் போது ஒன்று தசம் ஏழு பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டாகும் போது இரண்டு தசம் முப்பத்தி நான்கு பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது என்பதை இந்த சபையில் கூறிக்கொள்கின்றேன்.
ඩොලර් බිලියන දෙකයි දශම තුනයි හතරට වැඩි වෙලා.
அமைச்சரவையின் கூட்டம் இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இன்று காலை ஒன்பது மணிக்கு ஜனாதிபதி தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் ஆரம்பமானது. ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சரவை அமைச்சர் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளதாக எமது பாராளுமன்ற செய்தியாளர் தெரிவித்தார். இன்றைய கூட்டத்தில் முக்கியமாக மின்சார தடை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் இந்த பிரச்சினைக்கு கூடிய விரைவில் தீர்வு காண்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிவித்துள்ளார்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடு முழுவதும் உள்ள அரசு வைத்தியசாலைகளின் தாதியர்கள் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கையால் நோயாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை தாதியர்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அரசு ஒன்றிணைந்த தாதியர் சங்கத்தின் தலைவர் முரண்தொடுவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். தாதியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் நோயாளர்கள் அசௌகரியங்களுக்குள்ளாகியுள்ளனர். அனர்த்த கொடுப்பனவாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். சீருடைகளுக்காக வழங்கப்படும் கொடுப்பனவை இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. தாதியர்களின் கோரிக்கைக்கு தீர்வு வழங்குவதில் சுகாதார அமைச்சர் அசமந்த போக்குடன் செயற்படுவதாகவும் தாதியர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முதல் எதிர்வரும் இரண்டு நாட்களுக்கு முன்னெடுக்கப்படவுள்ளது. எனினும் சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலை, மகரகம புற்றுநோய் வைத்தியசாலை, டி சொய்சா வைத்தியசாலையின் பெண்கள் மற்றும் விசேட பிரிவு, அதிதீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவற்றில் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட மாட்டாது என அரசு ஒன்றிணைந்த தாதியர் சங்கத்தின் தலைவர் முரண்தொட்டுவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். தாதியர்களின் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் தொடர்பில் சுகாதார அமைச்சிடம் Newsfirst வினவியது. தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்ற போதிலும் வைத்தியசாலையின் நடவடிக்கைகள் வழமை போன்று இடம்பெறுவதாக அமைச்சின் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். கொழும்பின் சில பகுதிகளுக்கு இன்று இரவு முதல் ஒன்பது மணித்தியாலங்களுக்கு நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. கொழும்பு பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய பகுதிகளில் இன்றிரவு ஒன்பது மணி முதல் நாளை காலை ஆறு மணி வரை ஒன்பது மணித்தியாலங்களுக்கு நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வழங்கல் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த காலப்பகுதிக்குள் கோட்டை, புறக்கோட்டை பகுதிகளில் குறைந்த அழுத்தத்துடன் நீர் விநியோகிக்கப்படும் எனவும் தேசிய நீர்வழங்கல் வடிகால் அமைப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. அவசர திருத்தப் பணிகள் காரணமாக நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. தெற்கு கடற்பரப்பில் கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் ஈரான் கடத்தல்காரர் ஒருவரால் அனுப்பப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது.
கப்பலில் கைது செய்யப்பட்ட ஒன்பது ஈரான் கைதிகளில் இருவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கடத்தல் நடவடிக்கையானது நீண்ட காலமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்யும் போது கைப்பற்றப்பட்ட செய்மதி தொலைபேசியூடாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கப்பலில் கைது செய்யப்பட்ட ஒன்பது ஈரான் பிரஜைகளையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு கொழும்பு பிரதம நீதவான் லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டுள்ளார். ஈரான் நாட்டு பிரஜைகளிடம் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு ஈரான் தூதரகத்தின் மொழிபெயர்ப்பாளரின் உதவியை பெற்றுக் கொள்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஹெரோயின் ஏற்றப்பட்ட ஈரானின் ட்ரோலர் படகொன்றை தெற்கு கடற்பரப்பில் இலங்கையின் பாதுகாப்பு தரப்பினரால் நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்டது. இந்த படகிலிருந்து நூற்று ஏழு கிலோ இருபத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் மற்றும் அடையாளம் காணப்படாத போதைப் பொருள் ஒரு கிலோ கிராம் நூற்று நான்கு கிராம் என்பன பறிமுதல் செய்யப்பட்டன.
களுத்துறை தவான மொரப்பிட்டிய பத்ருலிய ஆரம்ப பாடசாலையின் புதிய கட்டிடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக மேல்மாகாண ஆளுநர் அசத் சாலி கலந்து கொண்டிருந்தார்.
கடந்த ஆண்டில் இடம்பெற்ற வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளுக்கான புதிய கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நூற்று தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மேல் மாகாண கல்வி அமைச்சர் ரஞ்சித் சோமவன்சவும் கலந்து கொண்டிருந்தார்.
ඉරානියන් නැව්කාවේ තිබුණා කිලෝ එකසිය හතක් කුඩු.
ஈரான் கப்பலில் இருந்து பிடிக்கப்பட்ட கொக்கைனின் பெறுமதி நூற்றி ஏழு கிலோகிராம். ஜனாதிபதி இலங்கை போலீஸை பொறுப்பேற்ற பின்னர் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராமிற்கும் அதிகமான போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளார். ஜனாதிபதி இதை பொறுப்பேற்றதற்கு முன்னர் இலங்கையில் எந்த அளவு போதைப் பொருள் பரிமாற்றப்பட்டுள்ளது என்பதை நினைத்து பாருங்கள். இலங்கை போதைப் பொருள் மத்திய நிலையமாக மாறியிருந்தது. ஆகையால் பெற்றோர் தங்களது பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இப்போது வந்துள்ளது. ஒரு பிள்ளை ஒரு தரம் போதைப் பொருளை எடுத்தால் தொடர்ந்து அதை நாடி செல்லும், அதை மாற்ற முடியாது. அவ்வாறான ஒரு நிலைதான் இப்போது ஏற்பட்டுள்ளது.
ඒ ළමයා ඒක ඉල්ලනවා, මරලා හරි ගන්නවා, ගෙදර තියෙන බඩු හරි හොරකම් කරගෙන යනවා. මේ වගේ තත්ත්වයක් අද ඇති වෙලා තියෙනවා. දැන්.
මොකුත් දැන් එහෙම් මෙහෙම් සද්ද ඇහෙනවා මට. මං කියන්න ඕනේ කෙලින්. සද්ද ඇහෙන ඊළඟ නායකයා අහවලා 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 මේ රටේ හෙට දවස දකින්න පුළුවන් මහා ප්‍රඥා තමයි මෛත්‍රීපාල සිරිසේන.
நாட்டின் நாளைய எதிர்காலத்திற்கான சரியான தலைவர்தான் மைத்திரிபால சிறிசேன. அவரின் திட்டமிடலின் கீழ் நாம் சரியாக சென்றால் எமது பிள்ளைகளை சரியாக வளர்க்க முடியும், நாட்டையும் சரியான வழியில் கொண்டு செல்ல முடியும். ஆகவே எதிர்காலத்திற்காக மைத்திரிபால சிறிசேன போன்ற ஒருவருக்கு அதிகாரத்தை மீண்டும் வழங்க வேண்டும். இல்லையேல் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களிடம் நாடு சென்றுவிடும்.
මිනිස්සු කුඩු විකුණන මිනිස්සු සම්පූර්ණයෙන් අතු ගාලා දාන්න ඕනේ.
விவசாய அமைச்சர் பி அரசன் நேற்று விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
அடுத்த கட்ட விவசாய நடவடிக்கைகளுக்கு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதற்காக இந்த விசேட பூஜைகள் இடம்பெற்றன.
මහ බැංකුව නියෝජ්‍ය අධිපතිවරයා අත්අඩංගුවට පත් වෙලා තියෙනවා. මහ බැංකුවේ වෙලා තියෙන පහුගිය කාලේ වංචාවන් සම්බන්ධයෙන්
மத்திய வங்கியில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் மிக நீண்ட காலமாக இந்த அதிகாரிகள் அங்கு பணிபுரிந்துள்ளனர். ஆகையால் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடைபெறுமானால் அது குறித்து இந்த அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும். இதன் காரணமாகவே இந்த சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
මේ ක්‍රියාමාර්ගය සිද්ධ වෙන්න ඇත්තේ කියලා මං හිතනවා.
முறையற்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் வடிகான்கள் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலை மாணவர்கள் தொடர்பிலான செய்தி ஒன்றை கொழும்பில் நாம் அவதானிக்க முடிந்தது.
இது பொரளை சீவலி மகா வித்தியாலயம். பாடசாலை வளாகத்தை நாம் பார்க்கும்போது பாடசாலை வளாகத்தில் மழை நீர் தேங்கி நிற்பது போன்று தென்படுகின்றது. ஆனால் இந்த நீர் வெலிக்கடை சிறைச்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவு நீராகும். இதனால் இந்த பாடசாலையில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சுகாதார பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றனர்.
இந்த கழிவு நீர் வெளியேறும் வடிகாலில் பெரிய தடையொன்று காணப்படுகின்றது. இதில் முழுவதுமாக மண் மாத்திரமே நிரம்பி இருக்கின்றது. இங்கிருந்து வரும் கழிவு நீர் நேராக பாடசாலைக்கு தான் செல்லும்.
දැන් උතුරල උතුරල කියනවා යන්නේ ඉස්කෝලේට.
அத்துடன் பாடசாலைக்கு அருகிலுள்ள வீடுகளுக்கும் இந்த கழிவுநீர் செல்வதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
වතුර සැරෙන් සැරේ මෙහෙම
நீர் ஒவ்வொரு முறையும் இங்கு இப்படி நிறைஞ்சிருக்கும். இதை விட தண்ணி வரும். என்ன நடந்திருக்குன்னு தெரியல.
ආයෙ ටික වෙලා ගියාම ආයෙ පිරීලා උතුරලා එනවා.
එනවා බලනවා.
நகரசபையிலிருந்து வாராங்க போறாங்க, ஆனா எதுவும் செய்யக்கூடிய மாதிரி இல்லை. எங்களுக்கு நல்ல தீர்வு ஒன்று வேண்டும்.
කාලීන විසඳුමක් හරි අපිට දෙන්න ඕනේ.
கடந்த வாரம் நாட்டிற்கு வருகை தந்த ஆஸ்திரேலிய யுத்த கப்பலின் பாதுகாப்பு படையினர் பொருளை கனத்த மயானத்தில் நேற்று காலை நினைவேந்தல் நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக பொரளை கனத்த மயானத்தில் அமைக்கப்பட்டுள்ள கல்லறையில் ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு பிரிவினர் மலர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.